தேவனாய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏதோ பிரசங்கம் பண்ணணும்னு நோக்கத்தை நான் பண்ணுவதில்லை. தே என்னோடு பேசணும், உங்களோடு பேசணும். தேவனுடைய ஆலயத்துல போகும்போது தேவனோடு பேசணும். இல்லை என்றால் பிரசங்கம் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கு தேவனோடு உன்னோடு பேசினால் அவன் நீதி விளங்கும், புத்தி தெளியும், தேவன் அவன் மகிமை அடையும். இந்த நாளை சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டாம் வசனத்தை தியானம் பண்ண போகிறோம். அந்த மத்திய பகுதி, தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இந்த சத்தியத்தை தியானம் பண்ண போகிறோம். இந்த சத்தியத்தின் சுருக்க சொல்ல கவனிச்சிங்க. தேவனாய கர்த்தர் தீயும் தண்ணீரையும் கடந்து வந்து வரப்பண்ணி அதன் பிறகு உன் சந்தோஷத்தையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் தந்து உயர்த்துகிறார். இதுல தண்ணீர் என்பது உன்னை சுத்திகரிக்கும்படியாக தேவன் செய்கிற கிரியை. அக்கினி என்பது உன்னை புடமிடும்படியாக தேவன் கிரியை செய்கிறார். இப்படி செஞ்சுதான் தேவன் உயர்த்துவார். ஏன் இந்த சத்தியத்தை தேவன் பேசுறது தெரியுமா? நிறைய பேர் தேவன் மேம்படுத்தியிருக்கிறார், ஆஸ்தி தந்திருக்கிறார், வரங்களை தந்திருக்கிறார். இவர்கள் தேவனை சேவிப்பது பதிலாக வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தன் சுயத்தை கட்ட ஆரம்பிச்சார். நீங்க எப்படி நீ கடந்து வந்திருக்காயா? தண்ணீரையும் தீயும் கடந்து வந்திருக்காயா? இல்லை என்றால் எப்படி உன்னை செழிப்பான இடத்தை கொண்டு போய் கற்று சேர்ப்பா? நம்முடைய டெஸ்டினேஷன் is heaven. நம்ம செழிப்பான இடம் பரலோகம் தான். ஹல்லேலூயா. அது வரைக்கும் நீ போவதற்கு தான் தேவனை தண்ணீர் சுத்தமாக்குகிறார், அக்கினால் புடமிடுகிறார் என்பதை இன்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்களாக. இது வந்து உண்மையான சத்தியம் எனக்கு தெரியும். தேவஜனமே, தண்ணீரை கொண்டு தேவன் நம்மை சுத்தமாக்குகிறார். பல சமயங்கள பல சத்தியத்தை தவறாய் நாம் புரிந்து கொள்கிறோம். என்ன தவறாய் புரிந்து கொள்கிறோம்? யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்று அதிகார திருப்பும் பாருங்கள், ஐந்தாம் வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜலம் என்றால் தண்ணீர். தண்ணீரினால் கழுவப்படாமல் நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இதுதான் ஞானஸ்தானம் என்று அநேகர் நம்புகிறார்கள். ஞானஸ்தானம் நீதிக்காக செய்யப்படுகிற தேவ பிரமாணம் தவிர ஞானஸ்தானம் எடுத்தா பரலோகம் போயிட முடியும்னு நினைப்பது சரியான ஒரு சத்தியம் கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். இது நிறைய பேர் வந்து ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லுவார்கள். அப்படி கிடையாது. யூதர்கள் குழந்தை பிறந்த போது தண்ணீர் நான் நீராற்றுவார்கள். அதனால அவங்க சொல்லுவாங்க ஜலத்தினால் பிறப்பதுன்னு சொல்லுவார்கள். சரிப்பா, ஞானஸ்நானத்தை குறிச்சா தேவன் நிக்கொதேமுக்கு தேவன் பேசினார் இல்லையே? இல்லை, நிக்கொதேமு ஞானஸ்நானம் எடுத்தானா? ஞானஸ்நானம் என்பது தேவ நீதி என்பதை மறுக்க முடியாது. ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது என்னவென்றால் தேவன் கழுவி சுத்திகரிக்கிறார். அல்லேலூயா, கழுவி சுத்திகரிக்கிறார். துன்மார்க்கன் தேவ சபையில் நிலை நிற்பது இல்லை. அநேக மக்கள் கிறிஸ்தவர்களாய் மாறிவிட்டார்கள். ரொம்ப சந்தோஷம். பைபிள் எடுத்து விட்டார், சர்ச்சைக்கு போய்விட்டார். ஆனால் குணம் மாறல, சுவாபம் மாறல, ரவுடித்தனம் மாறவில்லை. ஏன் மாறல தெரியுமா? அவன் பாவங்கள் கழுவப்படவில்லை. பாவங்கள் கழுவப்படவில்லை. உன் பாவங்கள் கழுவப்பட்டிருக்கா? நீ தண்ணீரை கடந்து வந்திருக்காயா? சகோதரனே சகோதரியே, அப்படி கடந்து வரும்போது தேவன் நம்மை சுத்திகரிக்கிறார். தேவன் நம்மை சுத்தமாக்குகிறார். சுத்தமான ஜலத்தை நம்ம மீது தெளிக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை நாம் சேவிக்க என்பதை மன மனதார நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாகர வரைக்கும் மனம் திரும்பிக் கொண்டே இருங்கள், வேற வழியே கிடையாது. நான் வளர்ந்த ஊழியத்துல மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பையும் அறிவிக்காது அறிவித்தார்கள். அதை என்ன செஞ்சாங்கன்னா, they put salvation past tense வச்சுட்டாங்க. கடந்த காலங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டேன். ஆஹா. தினமும் ரட்சிக்கப்படணும். முடிவு பண்ண நிலைநிற்கணும், அப்பதான் ரட்சிக்கப்பட முடியும். சில சபைகள் ரட்சிப்பே கிடையாது. அபிஷேகம், அந்நிய பாஷை, பேய் ஓட்டுற வரம், நாய் ஓட்டுற வரம், ரட்சிப்பு இருக்கா இல்லையா? உன் சபை நிற்கவே நிற்காது. ஆகவே தேவன் இந்த மனத்தாழ்மைக்காகவே தேவன் ஒரு பிரமாணத்தை தேவன் சபைக்கு வைத்திருக்கார். என்ன சபை தெரியுமா? ஒருவர் கால்களை ஒருவர் கழுவி தன்னை தாழ்த்த வேண்டும் என்பதற்காக பிரமாணத்தை தேவன் வச்சிருக்கார். இன்னைக்கு எத்தனை சபைகளை செய்கிறார்கள்? இங்கேயும் அதை செஞ்சோம். ஆனால் அது குறிப்பிட்ட நாளில் நிறுத்தி விட்டோம். ஏனென்றால் நீ கபடமுள்ள இருதயத்தோட ஒரு காலை கழுவும் போது நீ பொல்லாத மனுஷனாய் மாறி விடுவாய். ஒரு நீதியை செய்யாமல் இருந்தால் பரவாயில்ல, நீதி கிடைக்குமோ செய். ஆனால் அநீதி வைத்துக் கொண்டு நீதி செய்ய நீ முயற்சித்தால் வாழ்க்கை ரொம்ப விகற்பமா மாறிவிடும், ரொம்ப விகற்பமா மாறிவிடும். ஆகவே ஒருவர் கால்களை ஒருவர் கழுவி இயேசு கிறிஸ்து நம்ம பாடம் சொல்லிக் கொடுத்த எது தெரியுமா? உன்னை தாழ்த்தி நீ சுத்திகரிக்கப்படுவதற்குத்தான். யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் திருப்பி கொள்ளுங்கள். ஆறாம் வசனம் வாசிக்கிறேன். அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், வானாதி வானங்களை படைத்த தேவனாய கர்த்தர் ஒரு துண்டை கட்டிட்டு சீஷர் கால்களை கழுவ ஆரம்பிச்சிட்டார்.
தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற உண்மையான சத்தியம் பாருங்கள். நம்ம தேவகுமாரனை தன்னை தரை மட்டுமாய் தாழ்த்தினார், தன் சீஷர்களை கால்களை கழுவினார். பேதுரு அவரை நோக்கி, நீ ஒரு காலும் என் கால்களை கழுவக்கூடாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்றார். என்னோட ரட்சிப்புன்னு கிடைக்காது, என் ஆசீர்வாதம் கிடைக்காது, நீ சீஷனா இருக்க முடியாது. தேவஜனமே, நீங்கள் கழுவப்பட்டிருக்கிறீர்களா? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த பாவ மன்னிப்பு இல்லாமல் பரலோகம்லாம் போக முடியாதப்பா, சுத்தமா போக முடியாது. எங்கிருந்து நீ கேட்கிறாயன்னு தெரியாது, நீ எந்த சபையும் தெரியாது. உன் பாவங்கள் கழுவி மன்னிக்கப்பட்டு இயேசு உன்னை பார்த்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லாத வரைக்கும் பரலோகம் போய் சேரவே சேர முடியாது. ஆகவே எப்படி இந்த தாழ்மையை நீங்க பின்பற்றுவீர்கள்? பல விதங்களிலே பல வழிகளிலே நாம் தாழ்மையானவர் தான் என்றால் மனிதனாய் பிறந்தவனே நீ மேன்மை நடிப்பது ஒன்றுமே கிடையாது. என்ன கண்ணு தெரியாத கிருமி உன்னை பிடிக்கும்போது கடகடன்னு கை கால் ஆடுது இல்ல, என்ன பெரிய மேன்மையானவன்? ஒரு முள் குத்தனை வலிக்கதான் செய்யுது, சொல்லுங்க பார்க்கலாம். மரண மக்களை விழுக்கத்தான் செய்கிறது. ஆகவே மனிதனே, உன் தேவனை நம்புவது தவிர மேன்மையானது உனக்கு கிடையவே கிடையாது. ஆகவே தாழ்மை உள்ளவருக்கு தேவன் என்ன செய்கிறாராம்? கிருபை அளிக்கிறார். அந்த கிருபை உனக்கு கிடைக்கும் போது உன் வாழ்க்கை கழுவப்படுகிறது. Praise the Lord. பலவிதமான தாழ்மையான வழிமுறைகளை தேவன் நடத்தி உன்னை பலப்படுத்தி கழுவுகிறார். இப்படி நீ பரிசுத்தமானால் நீ பரிசுத்தமாவீர்கள், பரிசுத்தமாய் தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன் கவனிங்கள். ஏன் உதாரணம் சொல்ல தெரியுமா? சயின்ஸ் என்ன தெரியுமா? நீங்க கு- சொல்ற சயின்ஸை நிரூபிக்கணும். நிரூபிக்கவில்லை என்றால் அது சயின்ஸ் கிடையாது, ஏமாத்து வேலைன்னு அர்த்தம். நீ பேசுற சத்தியத்தை நீங்க நிரூபிக்க வேண்டும். நான் வளர்ந்த ஊழியத்துல ஒரு நாள் ஒரு சின்ன சோதனை நடந்தது. எங்க ஊழியக்கார அம்மா என்னை விட சீனியர் கூப்பிட்டு, சகோதரனே, இந்த பிளம்ஸை கொண்டு போய் நீ மேட்டுப்பாளையத்தை வித்துவாங்க. சிஸ்டர், நான் அங்க ஊழியத்து போனோம், இங்க போனோம். வந்துட்டு சொல்றாரு, இந்த பொம்பளைக்கு வேற வேலையே கிடையாது, நான் ஊழியம் என்ன வந்திருக்கேன்னா பிளம்ஸ் விற்க வந்திருக்கேன்னா என்ன நினைச்சுக்கிற அந்த பொம்பளை அப்படின்னு பயங்கரமா பேசுறாரு மறைவிடத்துல. அவரு முடிச்ச உடனே நான் தான் பிரதர் பால் அப்படிம்பாங்க. வாட் சிஸ்டர்னு போன உடனே டக்குன்னு கண்ட்ரோல் ஆயிடும். இந்த பிளம்ஸுக்கு ஒன்று வித்து வர முடியுமா? உடனே மனுஷன் இவ்வளவுதானே, என்ன பெரிய கஷ்டமாக கொடுத்தாங்க.
அதாவது சர்ச்சில் பிளம்ஸ் அதிகமா விளைஞ்சிட்டு விசுவாசி கொடுக்காம கொடுக்க மாட்டாங்க. சில பேர் கொடுக்கவே கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவ்வளவு ஆசை. என்ன ஆசை? பேராசை. ஆருக்கு? ஆவிக்குரிய மக்களுக்கு. உடனே நான் துண்டை கட்டிட்டேன், கைதி கட்டிட்டேன், கூடைய தலைமை தூக்கி போட்டுட்டு. எப்ப நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருஷம் நடந்தது. எத்தனை வருஷம் ஆனது இன்னும் மறக்கல. பஸ் ஏறின மேட்டுப்பாளையம் போயிட்டு துண்டை விரிச்சு பழத்தை விற்க ஆரம்பிச்சிட்டேன். பழமா விற்க மாட்டேங்குது, பாதி பழம் தான் வித்துது, மீதி கொண்டு போகணுமே ஆண்டவரே. அதுக்கு ஒரு ஜபம், ஆண்டவரே இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு போகவா, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. மணி ஆறு மணி ஆயிடுச்சு கர்த்தாவே, அது வேற ஜபம். ஒருத்தர் என்ன தம்பி பிளம்ஸ் எவ்வளோ கிலோ இவ்வளோ, எவ்வளவு சொன்ன ஞாபகம் இல்லை. அப்படியா, இவ்வளவு விலை கொடுத்தீங்கன்னா மீதி எல்லாம் நான் மொத்தம் எடுத்துக்குவேன், கொடுக்குறியா? சந்தோஷம் பொங்குதே, எடுத்துக்கப்பா. நேரா வந்தேன், கூடைய போட்டேன், காசு கொடுத்தேன், கர்த்தர் சோத்திரம். கவனிங்க, இந்த பொம்பளைக்கு வேற வேலை கிடையாது சொன்ன மனுஷன் இன்ன வரைக்கும் அதே நிலைமை தான் இருக்கான். நான் கீழ்ப்படிந்தேன், இன்னைக்கு எழுப்புற ஊழியத்துல ஊழியம் செய்கிறேன். ஹல்லேலூயா. அடிமையா அல்ல, சுதந்திரவாளியாய். நான் ஊழியங்கள்ல அடிமையா இருந்து பழகுறதுனாலே அடிமைத்தனத்தை விரும்புவது கிடையாது. எழுப்புதல் அடிமைத்தனமும் கிடையாது. In revival there's no salary system, neither slavery system என்று அடிக்கடி சொல்லுவேன். இங்க அடிமைத்தனம் கிடையாது, ஏனென்றால் இங்க சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரம் வந்தது எப்படி வருது தெரியுமா? உன் வாழ்க்கையை தாழ்மைப்படுத்தும் போது உனக்கு கிடைக்க கிருபை அப்படிப்பட்ட கிருபை. தண்ணீரை கடக்கும் போது உன் வாழ்க்கையில தேவன் உதவியால் சுத்திகரிப்பு. ஆனா கொஞ்சம் கவனமா இருந்தா அது உன்னை அடிச்சுட்டு போயிடும். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் மூணு ரெண்டாம் வசனம். நீ தண்ணீரை கடக்கும் போது அது உன்னோடு, நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். உன் வாழ்க்கையிலே சிறுமைப்படுவாய், நெருக்கப்படுவாய். அந்த நேரத்துல நீ வந்து தோற்று போக மாட்டேன்னு அர்த்தம். தோற்று போக மாட்டேன்னு அர்த்தம். ஒரு தடவை என்னை விட சீனியர், ரொம்ப சீனியர் ஊழியக்காரர், அவர் வந்து எங்க ஊழியக்காரர் பக்கத்துல இருந்து மொழிபெயர்ப்பார். என்னை கூட்டு பிரதர் Paul Solomon மவுண்ட் ரோட்ல போயிட்டு பிரைஸ் பிராங்க்பர்ட்டுக்கு டெலிகிராம் கொடுத்து வாங்கன்னு கூப்பிட்டு சொல்றாரு. நான் போனேன், போஸ்ட் ஆஃபீஸ்ல போன உடனே அவன் கேட்குறான், which Frankfurt in Germany? There are four Frankfurts in Germany. Which Frankfurt எனக்கு தெரியல.
திரும்பி வந்துட்டேன். பிரதர், எந்த பிராங்க்ஃபர்ட்னு கேட்கறாங்க பிரதர் அவங்க. What nonsense, sorry brother, what foolish fellow you are, useless fellow அப்படின்னு கடகடன்னு அடிக்காது. சாரி பிரதர், சாரி, வேற வழி கிடையாது, வேற வழி கிடையாது. அவன் கேட்கறது கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு எங்கேயோ போயிடும். சென்னை அப்படின்னு மெட்ராஸ் இருந்து, மெட்ராஸ் உலகம் எல்லாம் அஞ்சாறு மெட்ராஸ் இருக்கு. எதுன்னு கேட்டா பதில் சொல்லி ஆகணும்ல. என்ன nonsense, useless fellow, foolish fellow, என்னையா கர்வம் உங்களுக்கு? நல்லா கவனிங்க. அந்த ஊழியத்து இல்லாதபடிக்கு தூக்கி எடுத்துறார் கர்த்தர். நான் கடைசி வரைக்கும் இருந்தேன், இப்ப கர்த்தருக்குள் இருக்கிறேன். என்ன என்ன சொல்ல வரேன்னா, உன் மீது வெள்ளம் மோதும் போது நீ அசைகிறாயா நிற்கிறாயா? பெருவெள்ளம் வந்து நீரோட்டம் மோதும் என்றே சொன்னார்ல. குடும்பத்துல எழும்போம், பக்கத்து வீட்டுல இருந்து வரும். வந்த உடனே உனக்கு என்ன வரும்? கோபம் வருமா? இல்ல, பேய் வரும். அந்த பேய் வராம இருந்ததுன்னா நீ பேய் ஜெயிச்சுடுவ. Praise the Lord. இந்த காரியத்தை அடிக்கடி சொல்லியிருக்கேன். எங்க ஊழியங்கள்ல சீனியர்னா ஒரே அடிமைத்தனம் தான். பிரதர் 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 உருட்டு விட்டு உருட்டுவாங்க. ஆனா ஏசு சொன்னாரு, ஏய் உலகத்தின் ஜனங்கள் மாதிரி நீ அடிமைப்படுத்தாத, நீ பெரிய ஆளா இருந்தா வேலைக்காரனா இருன்னு சொல்லிட்டாரு கர்த்தர். நம்ம மக்களும் புரிய மாட்டேன். சீனியர் என்ன சீனியர்? ஆமா சீனியர். அவர் வந்து பேர் சொல்ல மாட்டேன் வேணாம், பல்லு நீட்டமா இருக்கும், இப்படிதான் சண்டை போடுவார், அப்படிதான் சண்டை போடுவார். பக்கத்துல ஒரு மார்வாடிக்காரர் குன்னூர்ல, எப்படிதான், ஏய் நான் முதுகுளத்துக்காரன், ஏய் நான் முதுகுளத்துக்காரன், முதுக ஒடிச்சிடுவேன் அப்படிங்க. என்கிட்ட அப்படியே சண்டை போடுவார், சண்டை போட்டே இருப்பாரு. சாரி பிரதர். என்ன சாரி? அதுக்கும் சாரி பிரதர். இது தவிர ஒண்ணுமே தெரியாதா? Sorry brother. உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. போகும்போது ஞாபகம் வருது, தெருவில் வந்து நீரோட்டம் மோதியும் அசைக்க விடாமல் திரும்ப போயிட்டு. ஆமென். உன்னோட மோதுற பேய் திரும்ப போகுதா? உன்னை அசைக்குதா? Now I'm talking about the fundamental truth of stability, Christian stability. உன்னோட மோதும் போது, கணவன் மனைவியோட மோதும் போது, மனைவி கணவனோட மோதும் போது குடும்பம் நிர்மூலமாயிடும். பிள்ளைகள் பெற்றோட மோதும் போது அசைக்க கூடாது, அசைக்கப்படக்கூடாது. அசைஞ்சா விழுந்துடுவ. தேவஜனமே, உன்னை தண்ணீர் வழியா நடத்துகிறாரா? Praise the Lord. நீ பலப்படுவாயாக, ஸ்ட்ராங்கா தேவன் நிற்பாயாக. கர்த்தர் உன்னை எதுக்கா வரக்கூடிய காரியத்தை வச்சு கர்த்தர் சுத்திகரிப்பார். ஹல்லேலூயா. தண்ணி இல்லாம சுத்திகரிக்கப்பட முடியுமா? இல்ல. Without water you cannot wash. இயேசுவின் ரத்தத்தினால நம்ம சுத்திகரிக்கப்படுகிறோம். அவர் தண்ணீரை கடக்கும் போது தேவன் நம்மை சுத்தமாக்குகிறார். எனவே பேதுரு வந்து, ஐயோ நீ காலை கழுவலாமா?
நான் உன் கால்களை கழுவவில்லை, எனக்கு உனக்கு பங்கு பாகமே கிடையாது போ அப்படின்றார் கர்த்தர். ஒருவர் ஒருவர் நேசியுங்கள், ஒருவருக்கு ஒரு உதவியாருங்கள், ஒருவர் ஒருவர் தாங்க. என்றால் நாம் ஒரே குடும்பமா இருக்கிறோம். இந்த குடும்பத்துல நீயா நானான்னு போட்டி போட்டு நாம் ஒண்ணும் ஜெயிக்க முடியாது. நீ பெரிய ஆளா இருந்தா தாழ்ந்த ஆளா இரு, உயர்த்த பண்ணமா சின்னவனா இரு, அப்போ தேவன் உயர்த்துவார். இப்படிப்பட்ட நீதி நியாயங்களை பின்பற்றும் போது நீங்க சுத்திகரிக்கப்படுவீர்கள், பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய சத்தியம் இதுன்னு உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு அனுதினமும் தேவனை பரிசுத்தமாக்குகிறார், அனுதினமும் உன்னை சுத்திகரிக்கிறார். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் மாறாத பிரமாணம் என்று எழுப்புவது தேவன் நம்மோடு பேசுகிறோம். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? நீ உன் நீதியை நம்பி நீ அநியாயம் செய்தால் உன் நீதி ஒன்றும் நினைக்கப்படாது என்று தேவன் எசேக்கியேல் முப்பத்தி மூணுல சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆய், நான் நீதிமான், நான் தீர்க்கதரிசி, பெருமை பேசுகிறாயா? உன் கிருபை உன்னை விட்டு விலகிவிட்டால் நீ காஞ்சி போன கருவாடு மாதிரி ஆகிவிடுவாய். Praise the Lord. தேவன் நம்மை பரிசுத்தமாக்குவாராக. அவர் ஜலத்தினால மாத்திரமல்ல, ஆவியினாலும் அபிஷேகம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. பிரைஸ். இரண்டாவது காரியம், தீயை கடந்து வந்தோம், அக்கினியை கடந்து வந்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அக்கினி வந்து புடமிடுவது, புடமிடுவது. உன் வாழ்க்கையில பரிசுத்தம் ஒரு பக்கம், புடமிடுவது ஒரு பக்கம். அந்த புடமிடுகிற காரியத்துல நீ புடமிடப்பட்டால் வாழ்க்கை கடைசி வரைக்கும் உறுதியா நிற்கும். புடமிடுவது உன் வாழ்க்கையில இருக்க கசடுகளை, அருவருப்பு பரம்பரை சாபத்தை கர்த்தர் நீக்கி விடுவார். உன்னை பின்தொடர்கிற சாபங்களை தேவன் நீக்கி விடுவார். அடிக்கடி சொல்றது திரும்ப சொல்ல கவனிச்சிங்க. அநேக மக்கள் மத்தியில பிரிவினை இன்னும் போகவில்லை, குலங்கோத்திரையும் போகவில்லை, போகவில்லை, போகணும். ஏன் போகல தெரியாது. சத்தியம் சொல்லுகிறது, உன் ஜீவியத்தில் அக்கினி இறங்கினால் அந்த உன்னை புடமிட்டு விடுவார் தேவன். It will penetrate over your life to purify your life. உங்களுக்கு தெரியுமா, இரும்பு துண்டை நெருப்ப போட்டா இரும்பு துண்டு நெருப்பு மாதிரி ஆயிடும். ஏனென்றால் நெருப்பு உள்ள ஊடுருவும். ஊடுருவும் போது உள்ளம் திரியங்கள் மாற்றம் அடைந்து நீ சுத்தமாக்கப்படுவாய், சுத்திகரிக்கப்படுவாய். எப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு வைத்திருக்க என்பதை எவ்வளவு முக்கியமா நாம் அறிய வேண்டியிருக்கிறது. ஒன்று பேதுரு முதலாவது அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். அழிந்து போகிற பொன் அக்கினியாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அழிந்து போகிற பொன்னை அக்கினால் சோதிக்கிறார்களாம். அதை காட்டிலும் விசேஷமானது உங்க விசுவாசம். என்ன விசுவாசம்? இயேசு ரட்சகர் என்ற விசுவாசம், இயேசு வரப்போகிற விசுவாசம், அவர் சரீரத்தை கிழித்து பரலோகத்தை ஆயத்தப்படுகிற விசுவாசம். அந்த விசுவாசம் சோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட வேண்டும். மனுஷகுமாரன் வரும்போது இந்த பூமியில விசுவாசத்தை காண்பாரோ என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அடிக்கடி நீங்க ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளை ஓகேன்னு போட்டிருக்கோம். என்ன ஓகே? பின்னாடி பார்த்தா டெஸ்டட் ஓகே, சோதிக்கப்பட்டு சரியா இருக்குன்னு அர்த்தம். உன் வாழ்க்கை சோதிக்கப்பட்டு சரியா இருக்கிறதா அப்படின்றால் நீங்கள் புடமிடப்பட்டிருக்கிறீர்களா? பார்க்கறது நல்லாதான் இருக்கு, உள்ள பார்த்தா நல்லா பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆப்பிள் வாங்கும் போது என்ன மின்னுத வெட்டு பார்த்தா உள்ள ஃபுல்லா புழுத்து போயிருக்கும், அது என்னன்னு தெரியல. பெரும்பாலான சமயங்கள்ல நூறு கிராம் பத்து கிராம் அவன் இழக்க மாட்டான், கரெக்டா எடை போடுவான். வீட்டுல இருந்து வெட்டினா அஞ்சு பழத்துல ரெண்டு பழம் கெட்டு போயிருக்கும். இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணுமா? நீங்க ஜெபம் பண்ண வேற வழி கிடையாது. இப்படிதான் உலகம் நடக்கு. வெள்ளை அடிக்கப்பட்டு கல்லறை ஏன் இயேசு சொன்னார்? வெளியில பார்த்தா வெள்ளை, உள்ள பார்த்தா நொல்ல. கொக்கின் நிறம் வெள்ளை, கொக்கின் உள்ளம் நொல்லை. அது அழுகிறதும் கேவலமானதும் தின்னும். நாம் அப்படியா? உள்ளம் தெரியுங்கள உண்மையை விரும்புற தேவன் அல்லவா தேவன். இப்படிப்பட்ட நிலைமையில நிறைய பேர் புடமிடப்படவில்லை. அதான் பிரச்சனையே. ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாய், பைபிள் வாசிக்கிறாய், ஆனால் ஜென்ம சுபாவம் மாறவில்லை. ஏன் மாறல தெரியுமா உங்களுக்கு? ஏன் மாறலன்னா அனலும் அக்கினி உள்ள ஊடுருவவில்லை. அக்கினியானது எல்லாத்தையும் பரிசோதிக்கும் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாலாவது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தனை தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும். இதை வச்சுதான் எல்லா உலோகங்களுக்கும் மெல்டிங் பாயிண்ட், பாயிலிங் பாயிண்ட் லிக்விடுக்கும் மெல்டிங் பாயிண்ட் சாலிடுக்கும் நிர்ணயம் எண் நியமித்திருக்கார் விஞ்ஞானிகள்.
இந்த பொருள் இத்தனை டிகிரில உருகிடும், இந்த பொருள் இத்தனை டிகிரில சுத்தமாகும். உங்களுக்கு எப்படி நியமிச்சிருக்க கர்த்தர்? நீங்க உன்னால உருகிட்டுங்களா? உங்களை கொண்டு கர்த்தர் விசேஷமா பொருள் செய்யவே செய்ய முடியாது. அக்கினி சோதிக்கும், அக்கினி பரிசோதிக்கும், அக்கினி ஒண்ணு புடமிடும். இன்றைக்கு அக்கினி அபிஷேகத்தை குறித்து அற்பம் நினைக்க மக்கள் நிறைய பேர் உண்டு, நிறைய பேர் உண்டு. பெந்தகோஸ்து ஊழியத்தின் அடையாளம் அந்நிய பாஷை கிடையாதப்பா, அக்கினி தான். They have seen the fiery tongue அப்படின்னு பைபிள் எழுதுற seen, அவர் கண்டார்கள், அவர் கண்டு அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் அவர் காணப்பட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறதே, தெரியுமா உங்களுக்கு? அந்நிய பாஷை மாதிரி பேசி பேய் கூட ஏமாத்திடும். அக்கினி இறங்கும் போது பேய் நிக்கவே நிக்க முடியாது. பொதுவா எழுப்ப திட்டத்துல பேய் ஓட்டுவதில்லை, பேய் ஓடும். அக்னி அக்னி அபிஷேகம் இறங்க உடனே பேய் அப்படி நெறிஞ்சு ஓடிடும். அப்படிப்பட்ட விடுதலை இந்த உலகத்துல நாம் கண்டிருக்கோம் என்பதை மறக்க மறக்க முடியாது. தேவஜனமே, உன் வாழ்க்கையில தேவ வைராகியம் தான் அந்த வல்லமை. தேவனுக்கு வைராகியமா இருக்கிறாயா? வேதனா சாஸ்திரம் சொல்வார், சில பேருக்கு பணப்பெருமை, பண வைராக்கியம், சில பேருக்கு பக்தி வைராக்கியம், சில பேர் குலங்கோத்திர வைராக்கியம், சில பேர் ஒண்ணுமில்லாத வெறும் வைராக்கியம். ஆனா தேவன வைராக்கியம் அது அடையாளம், அபிஷேகத்தின் அடையாளம். யாருடைய ஜீவிதத்தில் அபிஷேகம் இருக்கோ இல்லையோ கண்டுபிடிக்க எப்படி தெரியுமா? யார் தேவனுக்காக வைராக்கியம் வாழுகிறார்களோ அவர்கள் அபிஷேகம் பெற்றவர்கள். யார் தேவனுக்கு எழும்பி நிற்கிறார்களோ அவர்கள் அபிஷேகம் பெற்றவர்கள். சேனைகளின் தேவனா கர்த்தருக்கா வெகு பக்தி வைராக்கியமா இருந்தே. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பத்துல எலியாவுடைய சாட்சியை விட்டு பாருங்க. நீ யாருக்கு வைராக்கியமா இருக்கிறாய்? உன் குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காக வைராகியமா இருக்கிறாயோ? இருந்து கொள்ளுங்க, தப்பு இல்லை. தேவ வைராகியம் இல்லை என்றால் எதுவுமே சரியாகாது, எதுவும் சரிபடாது. எனவே அக்கினியானது எல்லாத்தையும் பரிசோதிக்கும். அந்த அக்கினி ஊடுருவும் போது உள்ளந்தரியங்கள் செம்மையாகிறது. இந்த சத்தியத்தை நிறைய பேர் அறியாம இருக்காங்க. பைபிள் வாசிக்க உபவாசித்து ஜெபம் பண்ணுகிறாய், உள்ளந்தரியங்கள் ஏன் மாறவில்லை? உன் ஜென்மசுவாம் ஏன் மாறவில்லை என்று உனக்கே தெரியலையே. மாறணும், மாறினாதான் தேவ மகிமையில பங்கெடுப்போம். கடைசியா ஒரு வசனம் வாசிக்கலாம். மல்கியா மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்காரு. தியானம் பண்ணுவோம். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காத்தை போலவும் இருப்பார். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமி வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாக கா நீதியாக காணிக்கை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார்.
இவன் தான் வரப்போகிற ராஜாதி ராஜாவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீ புடமிடப்பட்டால் நித்திய ராஜ்யம் சுதந்திரத்துக் கொள்வாய். நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கார்கள், ஆனா புடமிடப்படவில்லை. புடமிடுவது என்பது ஒரு நாள் ஆகிற காரியம் இல்லை. சில நேரங்களில் மருந்துகளை பத்து புடம் பதினஞ்சு புடம் என்று சொல்லுவோம். பத்து முறை புடமிடப்பட்டால் பத்து புடம், நூறு முறை புடமிடப்பட்டால் நூறு புடம். எவ்வளவு புடமிடுதோ அவ்வளவு பவரா இருக்கும் அந்த மருந்து. நீங்க எவ்வளவு புடமிடப்பட்டிருக்கீங்களோ அவ்வளவு பலமா இருப்பீர்கள், வைராகியமா இருப்பீர்கள், வல்லமையா இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்து வர போகிறார். வரும்பொழுது அவர் அவர் புடமிடுவாராக, உங்களை புடமிடுவாராக. இந்த கடைசி காலம், கடைசி காலத்துல உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டு போயிட்டு வர்றது விசேஷம் கிடையாது. இன்றைக்கு உன் வாழ்க்கையை கர்த்தர் புடமிடுவாராக. பொன்னை புடமிடுவதும் வெள்ளியை புடமிடுவதும் புடமிடுவாராக. புடமிடும் போது பொன்னாய் விளங்குவோம், புடமிடும் போது பிரகாசிப்போம், புடமிடும் போது பரிசுத்த ஜனமாய் ஜீவிப்போம், நித்தியத்தை சுதந்திரிப்போம். இந்த தண்ணீரையும் பொன்னையும் இந்த தீயையும் கடந்து வந்து விட்டால் செழிப்பான இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் சேர்த்துட்டு வரான். செழிப்பான இடத்துல, அந்த செழிப்பான இடம் தான் பரலோகம். செழிப்பான இடம் தான் எழுப்புதல் தொடப்பட்ட தேசம். எங்க பார்த்தாலும் தேவ மகிமை விளங்கும், எங்க பார்த்தாலும் தேவ பிரசன்னம் வெளிப்படும். எல்லாரும் தேவன் அறிந்தவர்களா இருப்பார்கள். எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்க, ஆனந்தமா இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தேவன் வாக்கு பண்ணினார். பேய் இல்லாத ஒரு இடத்தை தேவன் அவங்க வாக்கு பண்ணியிருக்கார். அதுக்காக கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஒரு நாளைக்கு தேவனோடு வாழப்போகிறோம், நித்தியத்தை அடைய போகிறோம், என்றென்றைக்கு வாழப்போகிறோம். மனிதனே, உன் முடிவு மரணமா நித்தியமா? நித்தியத்தை தருவதற்கு தான் தேவன் சத்தியத்தை தந்திருக்கார். சத்தியம் ஜீவனுள்ளதா இருக்கிறது. ஜீவனை தந்த தேவனுடைய ஜீவனை நீ பற்றி கொண்டால் என்றென்றைக்கு தேவனோடு ஜீவிப்பாய்.